Vijay டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியலில் விஜய்ங்கிற கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருக்கவர் தான் சுவாமிநாதன். ரீசெண்டாக அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய இன்ஸ்டா பக்கத்தில் அவரை யாரோ பிரிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு சோகமாக ஸ்டோரி வச்சிருந்தாங்க. இதை பார்த்து சுவாமிநாதோட ரசிகர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு, ஏன் இப்படி சோகமாக போட்டிருக்கீங்க ஸ்டேட்டஸ்லாம் அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே பதில் கொடுத்துருக்காரு. நான் ஒரு கன்னட ஆக்டர், இப்போ நான் மகாநதி சீரியல்ல நடிச்சுக்கிட்டு வரேன். நான் முத முத இன்ட்ரடியூஸ் ஆனதே கன்னடத்துல தான். இப்படி இருக்கும்போது வினோத்துங்கிற ஒரு டைரக்டர் எனக்கு அங்கே வாய்ப்பு கொடுத்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் ரிஜெக்ட் ஆனாங்க. ஆனா என்னைய பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து வாய்ப்பு கொடுத்தாரு. நீ தான் எனக்கு செட் ஆவ அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுத்தாரு. என் மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சு நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து என்னைய வந்து சேர்த்துக்கிட்டாரு. இந்த மாதிரி ஒரு தங்கமான பர்சன் இருக்கும்போது திடீர்னு அவர் வீட்டிலே இறந்துட்டாரு அப்படிங்கிற நியூஸ் என் காதுல வந்துச்சு. இதை கேட்டு நான் ரொம்பவே நொறுங்கி போயிட்டேன். இவரை நான் வெறும் டைரக்டரா பார்க்காம அவர் என்னோட அண்ணனாவும் ஒரு அப்பாவும் என் ஃபேமிலியில ஒருத்தவராகவும் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு காரணமே அவர் தான். அவர் தான் எனக்கு ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் மட்டும் அன்னைக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா நான் இந்நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு எனக்கே தெரியாது. நான் சில நேரம் வெக்ஸ் ஆகும் போதெல்லாம் அவர் என் கூடவே இருந்து என் அண்ணன் போல வந்து பாத்துக்குவாரு. இது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய சினிமால வந்து ஹெல்ப் பண்ணிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு தங்கமான மனுஷன் என்னைய விட்டு போயிட்டாரு அப்படின்னு நியூஸ் கேட்டது என்னால தாங்க முடியல. அதனாலதான் அந்த ஸ்டோரியை நேத்து நான் போட்டிருந்தேன். எனக்காக எல்லாரும் பிரார்த்தனை செய்யுங்க, அவருடைய ஆத்மா சாந்தி அடைய. இப்போ நீங்க எல்லாரும் என்னைய விஜயா பாக்குறதுக்கு அவர் தான் காரணம். அவர் மட்டும் அன்னைக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா நான் சுத்தமா சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்திருக்கவே மாட்டேன். இந்த மாதிரி ரொம்பவே எமோஷ்னலா பேசி முடிச்சிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.